வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் எதை பற்றி பார்க்க போகிறீங்களாண்டா, நம்ம கடல் பாசியை வச்சு ஒரு தேங்காய் பால் மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம்.
லெமன் ஜூஸ் அடுப்பில் போட்டிருக்காங்க. தண்ணியில் ஜூஸ் போட்டுருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூஸ் போடுறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் சப்ஜா விதை எடுத்துருக்கேன். அந்த சப்ஜா விதையை வந்து நம்ம ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றினோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் பாருங்கள், நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே அதை நல்லா ஊறி வந்துடும். இதை நல்லா ஊறட்ட நம்ம தேங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி ஊற வச்சு ஒரு நிமிஷத்துலேயே பாருங்கள் எப்படி நல்லா இதாக வந்து உப்பி ஊறிட்டு வருது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி கெட்டியான பாலாக வந்து எடுத்துகிட்டு வரலாம். கெட்டியானு சொன்னால் இது வந்து நம்ம பாலை வந்து திக்கான பாலாக இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி புளிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம ஜூஸ் போட ஆரம்பிக்கலாம். ஓகே உறவுகளே, தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக நல்ல திக்கானதாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சி புளிஞ்சு பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து கடல் பாசி நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். அடுத்தது வந்து ஐஸ் கட்டி சப்ஜா விதை பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. அடுத்தது வந்து நமக்கு வந்து சுகர், ஏன்னா நம்ம நேச்சுரலாக இதில் சுகர் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுகர் வந்து போட்டுக்கலாம். சுகரோ அல்லது தேனோ நாட்டு சர்க்கரையோ அது நீங்கள் உங்களோட விருப்பம், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம் உறவுகளே. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து முதல்ல வந்து ஐஸ் கட்டி போடுவோம். பாருங்கள், நான் ஐஸ் கட்டி வந்து ஜூஸ் கிளாஸில் போட்டாச்சு. அடுத்தது வந்து நான் வந்து இந்த கடல் பாசி வந்து 2 ஸ்பூன் போடுறேன். பாருங்கள், ஜெல்லி மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி. அது நல்லது உடம்புக்கு, நம்மளுடைய அது படிக்கிற சம்மருக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு இது. நல்லா ஒரு 2 ஸ்பூன் போட்டாச்சு. அடுத்தது வந்து அரை ஸ்பூன் நம்ம ஊற வச்ச சப்ஜா இதை வந்து பாருங்கள் ஊறிடுச்சு நல்லாவே. அதை அப்படியே அதில் போட்டுடலாம். அடுத்தது வந்து நம்ம புளிஞ்சு வச்சுருக்க தேங்காய் புளிஞ்சு வச்சுருக்க பால் பாருங்கள், அதையும் இதில் வந்து ஊற்றுவோம். அது அதிகமாகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ போட்டபடியாக கண்டிப்பாக சுகர் போடணும். நம்ம கொஞ்சோண்டு சுகர் போட்டுக்கலாம். ஆல்ரெடி தேங்காயில் வந்து சுகர் இருக்குது, இனிப்பு இருக்குது, நேச்சுரலான இருக்கும். இருந்தாலும் நம்ம உங்களுக்கு தேவையான அளவு சுகர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் வந்து ஐஸ் கட்டி இதெல்லாம் போட்டோடைய கொஞ்சம் சுகர் போட்டு குடித்தா நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சுகர் வந்து நல்லா கரையட்டும். பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் அடிக்கிற சம்மருக்கு வந்து உண்மையாகவே இது கொஞ்சம் பெரிய கிளாஸ்ன்றபடியாக நீங்கள் கடல் பாசி வந்து கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது அப்படியே நம்ம குடிக்க வேண்டியதான். பார்த்தீங்களா?
ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனுடனே வரும். இப்போ பாருங்கள், என் பொண்ணு வந்து டேஸ்ட் பண்ண போகிறா. எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கு.
இது உண்மையாகவே தேங்காய் பால் வந்து அவ்வளோ நல்லது. நம்மளோட வயிற்று புண்ணுக்கும் சரி, ஹேருக்கு சரி, ஸ்கின்னுக்கு சரி, உண்மையாகவே அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் இது. உண்மையாகவே இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.